ஹாய் பட்டர்ஃப்ளைஸ், Puskara Divinity ஷாப்லேருந்துங்க. ஆறுமுக விளக்கு நீங்கள் கேட்டிருந்தீங்க, நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன் காம்போ செட்டாக. நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருந்தீங்க, நிறைய பேர் வாங்கியும் இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திருப்பி ஒரு வாட்டி பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் இந்த பிளேட் உங்களுக்கு வந்துடுங்க. இந்த பிளேட் பார்த்தீங்கன்னா பியோர் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ப்ராஸில் பண்ணது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு பிளேட்டுங்க. உள்ள வந்து அழகா சரவண பவ அப்படின்னு எழுதியிருக்கும். 240 கிராம்ல இருப்பாங்கங்க. ரொம்ப அழகான பிளேட் இது. இவங்க கூட சேர்த்து உங்களுக்கு ஆறுமுக விளக்கு அழகா பாருங்க, இந்த சரவண பவ ஓம் அப்படின்னு மேலேயே வைக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். இங்க பாருங்க, ரொம்ப அற்புதமா திருவாச்சி வச்சு நடுவுல வேல் வச்சு 2 மயில் வச்சு வந்திருக்கோங்க. ரொம்ப அற்புதமான விளக்கு, ஆறுமுகம் கொண்ட விளக்குங்க. இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 7 இன்ச்சுங்க. பெரிய விளக்கு உங்களுக்கு சொல்லிடுறேன், இது பெரிய விளக்கு, சின்ன விளக்கு கிடையாது, நல்லா பெரிய விளக்கு. 450 கிராம்ல இருப்பாங்கங்க. நல்லா வெயிட்டான விளக்கு. இவங்க கூட சேர்த்து உங்களுக்கு அழகான சிறுவாபுரி முருகன் வந்துருவாருங்க. எதனால சிறுவாபுரி முருகன்னா, நான் முதல்ல ராஜ அலங்கார முருகன் வச்சிருந்தேன் இல்லைங்களா, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது காம்போ செட்டோட அபிஷேகம் பண்ற மாதிரி முருகன் இருந்ததுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ கூடுதல் மதிப்பு வச்சு உங்களுக்கு இதை கொடுக்குறேங்க. நான் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவுமே வாங்க போறது இல்லை. முதல்ல சொன்ன மாதிரி தான் இந்த ஃபுல் காம்போ செட் எல்லாமே சேர்த்து 2400 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் உங்களுக்கு வந்துடும். அடிஷ்னல் சார்ஜஸ் முருகனுக்காக நான் தனியாக வைக்க போகிறது கிடையாது. ஃபுல் காம்போ செட்டோட பழைய மாதிரியே தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஆனால் என்னன்னா உங்களுக்கு அழகாக அபிஷேகம் பண்ணுற மாதிரி முருகனை நான் வச்சு கொடுக்க போகிறேங்க. ஸோ கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இந்த முருகர் வந்து ஹைட் பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சில் இருப்பாருங்க. 175 கிராம்ல இருப்பாரு. ரொம்ப அழகான செட்டுங்க. உங்களுக்கு நான் வச்சும் காமிச்சிடுறேன். இவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? தட்டு, ஆறுமுக விளக்கு, உங்களுக்கு அபிஷேகம் பண்றதுக்காகவே சிறுவாபுரி முருகனும் வந்துட்டாருங்க. இவங்க கூட சேர்த்து உங்களுக்கு 2 திருச்செந்தூர் பிரசாதம் வந்து இலவசமா வந்துடுங்க. ஏன்னா ஐயனுக்கு வந்து 9ஆம் தேதி வைகாசி விசாகம் வருது இல்லையா, அதனால யாரெல்லாம் ஜூன் 10ஆம் தேதிக்குள்ள ஆர்டர் போடுறீங்களோ அவங்களுக்கு அழகான திருச்செந்தூர் பிரசாதம் 2 இலவசமா தரப்படும். கண்டிப்பா வாங்கிக்கோங்க. 2400 ரூபாய் பிளஸ் ஷிப்பிங் உங்களுக்கு வந்துடுங்க. நன்றி, வணக்கம். திருத்தணி முருகனே துணை.